டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் பாஸ் ஆனவங்களுக்கு TRB board நியமன தேர்வை வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது நியமன தேர்வான பட்டாதாரி ஆசிரியர் UGTRB எக்ஸாமில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நியமன ஆணை கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா TRB போர்டும் கவர்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Secondary grade teacher exam and PT assistant UGTRB TET paper 1ல் pass பண்ணவங்களும் படிக்கலாம். டெட்டு பேப்பர் 2ல் பாஸ் பண்ணிட்டு நியமன தேர்வுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னா படித்த டாபிக்ல இருந்து ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, மெயின்ஸை பொறுத்த மட்டும் பேசிக் எல்லாமே நீங்கள் படிக்கணும், டெஸ்ட் மட்டும் நாங்கள் காண்டக்ட் பண்ணுவோம். பட் டிகிரி லெவல் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி UG level and reference book எல்லாமே PDF format soft காப்பியாக இப்போ கரண்டில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம். அதை நீங்கள் படிக்கணும். டெஸ்ட் வந்து நாங்கள் காண்டக்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் பாஸ் ஆனவங்களுக்கு TRB board நியமன தேர்வை வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது ரீசெண்டாக டெட்டு பேப்பர் 1ல் தேர்ச்சி பெற்று அதுக்கப்புறமா நியமன தேர்வான செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாமில் யாரெல்லாம் பாஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன ஆணையை தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி டெட்டு பேப்பர் 2ல் பாஸ் ஆகிட்டு நியமன தேர்வான பட்டாதாரி ஆசிரியர் UGTRB எக்ஸாமில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நியமன ஆணை கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா TRB போர்டும் கவர்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்போ வேணால் ஆல்ரெடி பாஸ் பண்ணி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நியமன ஆணையை கவர்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸ் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். செப்டம்பர் மாதம் நியமன தேர்வுக்கான அறிவிப்பை TRB board வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. So secondary grade teacher exam and PT assistant UGTRB TET paper 1ல் pass பண்ணவங்களும் படிக்கலாம். டெட்டு பேப்பர் 2ல் பாஸ் பண்ணிட்டு நியமன தேர்வுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி school book and degree level book, reference book இந்த மூணையுமே நீங்கள் நல்லா படிக்கிங்க. ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களும் ஒரு அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியர் அண்ட் பட்டாதாரி ஆசிரியராக பணியில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி லாஸ்ட் இயர் அட்டம்ப்ட் கொடுத்தவங்க ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து இப்போ கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி லாஸ்ட் இயர் வந்து அப்ளை பண்ணாமல் இருந்திருப்பாங்க, அட்டம்ப்ட் எக்ஸாம் எழுத முடியாமல் இருந்திருப்பாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக நியமன தேர்வான இடைநிலை ஆசிரியர் அண்ட் பட்டாதாரி ஆசிரியர் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம் இந்த ரெண்டுக்குமே வந்து நம்ம கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். அண்டு சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படிக்கக்கூடிய டாப்பிக்ல இருந்து நாங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, நாங்கள் டெஸ்ட் கொடுப்போம், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா டெட்டில் பாஸ் ஆகிட்டோம், காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஈஸியாக வந்து பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நீங்கள் அசால்ட்டாக திங்க் பண்ணுவீங்க. ஆனால் அப்படி கிடையாது. டெட்டு பேப்பர் 1ஆக இருக்கட்டும், பேப்பர் 2வாக இருக்கட்டும், யாரெல்லாம் பாஸ் ஆகியிருக்காங்களோ அவங்க நியமன தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கும்போது எல்லாருமே வந்து நல்லா படிப்பாங்க. அதுலேயும் யார் ப்ராப்பராக அப்ளை பண்ணிட்டு சிலபஸ் எடுத்துட்டு சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அடிப்படையில் இருந்து என்னென்ன படிக்கணுமோ அது மட்டும் இல்லாமல் டிகிரி லெவல் பட்டப்படிப்பு தரத்தில் ரெஃபரன்ஸ் புக்கு இது எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போதும் படித்த டாப்பிக்ல இருந்து ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் போன வருஷம் ஒரு எக்ஸாமில் ஏதாவது சம்திங் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. அந்த மிஸ்டேக்கை இந்த எக்ஸாமில் நீங்கள் பண்ணாமல் இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் நல்ல மார்க் எடுக்க முடியும், பாஸ் ஆக முடியும். போன வருஷம் பண்ண மிஸ்டேக்கை நான் இந்த வருஷம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆக முடியாது. அதே மாதிரி போட்டி தேர்வை பொறுத்த மட்டும் அப்ளை பண்ணுறது பெருசு இல்லை, படிக்கிறது பெருசு இல்லை. அப்ளை பண்ணிட்டு படிக்கிறதும் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் தான் மஸ்ட்டு. ஏன்னா அப்ளை பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க, 10ல் 11 அப்ளை பண்ணுவாங்க. படிக்கிறதுமே வந்து நானும் படிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து படிப்பாங்க. ஆனால் படித்ததுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, ஒரு 50 மார்க் நம்ம டெஸ்ட் வைக்கும், 100 மார்க் வந்து டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா அந்த 100 50ல் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா 50க்கு ஒரு 49, 50க்கு 50 வந்து இருக்கக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஆனால் நான் நல்லா தான் படித்தேன், ஆனால் 100க்கு வந்து ஒரு 59 வருது, ஒரு 49 வருது, 60 வருது அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கல. ஸோ அப்ளை பண்ணுறதும் படிக்கிறதும் வந்து மேட்ரு கிடையாது. எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலுமே ப்ராப்பராக நம்ம சர்டிஃபிகேட்டை வச்சு அப்ளை பண்ணணும், ப்ராப்பராக சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். ஏன்னா அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து நம்ம கவர் பண்ணக்கூடாது. சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா ஆழமாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ உள்ள கொஸ்டின் பேட்டர்னை பொறுத்த மட்டும் கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸியாலாம் வந்து கேட்க மாட்டாங்க, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளவு தான் நல்லா படித்தாலுமே அந்த கொஸ்டினை பார்க்கும்போது இந்த வினாவுக்கு இதுதான் விடையா அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அந்த கொஸ்டின் பேட்டர்ன் எல்லாமே நமக்கு அடாப்ட் ஆகணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த கொஸ்டினுக்கு நம்ம அடாப்ட் ஆகக்கூடிய பாசிபிள் வந்து இருக்குது. ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால தான் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர எல்லாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ லாஸ்ட் இயர் நடந்த நியமன தேர்வான secondary grade teacher exam and PT assistant இது ரெண்டுலேயுமே வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் படித்தாலுமே யாரெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணாங்களோ, யார் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடிஞ்சது. நான் ஒரு வாரம் படிப்பேன், அடுத்த 2 வாரம் படிக்க மாட்டேன், எனக்கு தோணும் போது தான் படிப்பேன், எனக்கு ஹெல்த் அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொன்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போட்டித் தேர்வில் வந்து டெய்லியுமே அப்டேட்டாக இருக்கும்போதும் ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம படிக்கவே இல்லை அப்படின்னா நமக்கு பின்னாடி உள்ளவங்க நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நம்ம பின்னாடி போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ நியமன தேர்வு பொறுத்த மட்டும் செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு ஆல்ரெடி TRB வெப்சைட்டில் சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் சீரிஸ் வந்து கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் சீரிஸ் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட்டுக்கான டாபிக் ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூலை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். OMR சீட்டு. பேப்பர் 2 நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியரை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு and main exam. So main எக்ஸாமை பொறுத்த மட்டும் பேசிக்ல இருந்தே படிக்கும்போது தான் நல்லா ஸ்ட்ராங்காக படிக்க முடியும். ஸோ 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் புக்கு, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா 6 to 12th வரைக்கும் தமிழ் புக்கு, +1 +2 சிறப்பு தமிழ் இது படிக்கணும். Physics, botany, chemistry, geography, history இந்த பாடங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், அதெல்லாம் தூக்கி தூரம் போட்டுட்டு இப்போ வரைக்குமே நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் புக்கில் என்ன சப்ஜெக்ட் இருக்குது, என்ன லெசன்ஸ் இருக்குது, கிளாஸில் அதை எப்படி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிச்சிருப்பீங்க. பட் போட்டித் தேர்வுக்கு அதை விட ஆழமாக ஒரு வருஷம் இருக்குது அப்படின்னா அந்த வருஷத்தில் என்னென்ன ஈவெண்ட் இருக்குது, அது ஏன் அந்த ஈவெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா ஆழமாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேட்ரு கிடையாது. அதே மாதிரி வேற ஒரு செக்டரில் நீங்கள் வேலை பார்க்கிங்க அப்படின்னா அதுவுமே வந்து மேட்ரு கிடையாது. சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ பட்டதாரி ஆசிரியரை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். மெயின்ஸை பொறுத்த மட்டும் பேசிக் எல்லாமே நீங்கள் படிக்கணும், டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். பட் டிகிரி லெவல் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி UG level and reference book எல்லாமே PDF format soft காப்பியாக இப்போ கரண்டில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம். அதை நீங்கள் படிக்கணும். டெஸ்ட் வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மெயின்ஸு. அப்போ தமிழ் பாடம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் பாடத்துக்கு தனியாக சிலபஸ் இருக்குது. பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து சொல்கிறேன், Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி 9 பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி சிலபஸ் TRB வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன டேட்டா இருக்கோ அந்த பாடம் சார்ந்த தகவல் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மேம்படுத்தப்பட்ட மெட்டீரியல் அண்ட் மாதிரி தேர்வு பரீட்சை வந்து கொடுத்துட்ருக்கோம். Okay, so TET paper 1 paper 2 நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இதுக்கான அறிவிப்பு TRB board வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் கான்டாக்ட் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஸோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்கீங்களோ இதே சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை TET paper 1 paper 2 pass பண்ணியிருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நியமனத்திற்கு வந்து அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, இப்போ கொடுக்க போகிறவங்க அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.